எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இவ்வையகமும் செழிக்கட்டும், உங்களது வாழ்க்கையும் செழிக்கட்டும் இறைவன் அருளால். என் அன்பு சகோதர சகோதரிகளே மற்றும் நண்பர்களே, இன்று நம்ம எதை பற்றி நம்ம பேச போகிறோம்னா, அதே போல் இன்று நாம் இந்த ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த பிறப்பில் ஒரு சில சாதனைகளை நாம் நடத்த வேணுங்க. அதாவது நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சாதனை நம்ம செய்யணும். அப்போ ஒரு பிறப்பை இறைவன் இந்த பூமியில கொடுக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும், அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அப்போ உங்களுக்கு இந்த பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரம் எப்ப அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பா அது இந்த காலந்தாங்க. உங்களுடைய பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரமும் இதுதாங்க. அன்பார்ந்த சிம்மம் ராசி அன்பர்களே, பொதுவாக என் சிம்ம ராசி அன்பு சகோதர சகோதரிகளே மற்றும் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை எப்படி எடுத்து செல்லணும் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாக கடந்த காலத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பெயர்ச்சியெல்லாம் பார்த்துருப்போம். அதாவது நிறைய பெயர்ச்சிங்க வந்திருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி அப்படின்னு எல்லா பெயர்ச்சியும் நம்ம பார்த்திருப்போம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு இந்த பதிவு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் முன்னேறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சிம்மராசி அன்பர்களே, பொதுவாக சிம்மராசிக்காரர்களே, உங்களுக்குன்னு ஒரு பெயரை நீங்கள் காப்பாற்றிக்க முடியுமா முடியாதா? அதாவது உங்களுடைய பெயரை நீங்கள் காப்பாற்றிக்க முடியுமா முடியாதா? அதே போல் உங்களை சுற்று வட்டாரம், உங்களுடைய சுற்று வட்டாரத்தில் உங்களுக்குன்னு ஒரு ஸ்தானத்தை உருவாக்கிக்க முடியுமா முடியாதா? அப்போ நீங்கள் உருவாக்கிக்கூடிய நேரம் தான் இதுங்க. அதாவது இந்த நேரம் சரியான நேரங்க. இப்போ இதை நீங்கள் அவசியமாக இதை செஞ்சு ஆக வேண்டிய நேரங்க. அதாவது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்குன்னு ஒரு சிவனுடைய பாடல் வரிகள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. அதாவது இந்த வார்த்தையை நீங்கள் நல்லா கவனிங்க. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. அப்ப இன்னைக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பரம்பொருள் மட்டும் நம்பி இவங்க வாழ்க்கை பயணத்தை செய்யக்கூடியவங்க. அதாவது இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் அந்த ஈசன் உங்களுக்கு இருக்கிறாருங்க, அந்த சிவபெருமான் உங்களுக்கு இருக்கிறாருங்க. அவனை நினைத்து கொண்டே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க.
அப்படி இருக்கக்கூடிய நீங்க ஓடுங்கால் ஓடி உள்ளத்தால் உருகி, அதாவது சிம்மராசிக்காரர்களே எதை செஞ்சாலும் உள்ளத்தால் உருகி செய்யக்கூடியவர்கள் நீங்கங்க. எதை செஞ்சாலும் உள்ளத்தால் உருகி செய்யக்கூடியவர்கள். அதே போல் என்றைக்குமே சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு செயலையும் தனக்கு பேர் கிடைக்கணும் அப்படின்னு மட்டும் இவங்க செய்யவே மாட்டாங்க. நல்லா கவனிச்சுக்காங்க. நீங்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதில் தனக்குன்னு ஒரு பேர் இருக்கணும், பேர் கிடைக்கணும் அப்படின்னு மட்டும் என்றைக்கும் நினைத்து செய்யக்கூடியவர்கள் இவங்க கிடையாதுங்க. அதே போல் இந்த சிம்ம ராசிக்காரரை பார்த்து பல பேர் பல விதமாக உங்களுடைய செயல்பாடுகளுக்கும் சரி உங்களுடைய கருத்துக்கும் மற்றவர்கள் எப்போதுமே ஆமோதிப்பார்கள், அதாவது அவமதிப்பார்கள். அதாவது ரொம்ப ரொம்ப உங்களை அவமதிப்பாங்க. ஆனால் நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் இது எல்லாத்தையும் தான் மனசுக்குள்ளே உள்வாங்கிட்டு அந்த சிவன் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சரணாகதியாக வாழக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அதனால தான் இந்த வாழ்க்கையே, அதாவது நான் சொல்கிறேன், ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. அதாவது பாட வந்தேன் என்பது பாட்டு கிடையாதுங்க. நாம் நம்ம மனசுல என்ன இருக்குதோ அதை எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரே இடம் அந்த பரம்பொருள் கிட்ட தாங்க, அந்த சிவபெருமான் கிட்ட தாங்க. அப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சிவன் தாங்க. ஒரு சிவனை இவங்க மனசார வேண்டிக்கிட்டு அழுந்துக்கிட்டு இவங்க எல்லாத்தையுமே அந்த சிவங்கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா சொல்லுங்க சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் இந்த சிம்ம ராசிக்காரருங்க சிவனை பற்றியே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, சிவனை பற்றியே பேசிட்டு இருப்பாங்க, சிவனை பற்றியே பாடிக்கிட்டும் இருப்பாங்க. அப்படி எல்லாமே என்னுடைய சிவன் தான் அப்படின்னு இருக்கக்கூடிய உங்களுக்கு எப்படிங்க வெற்றி கிடைக்காம போயிடும்? ஈசன் என்ன சொன்னாரோ அதை தானே நீங்கள் செய்யறீங்க. அப்படி உங்களுக்கு ஈசன் செய்யலைன்னா அந்த சிவனையே நீங்கள் உலுக்கி எடுக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க சிம்மராசி அன்பர்களே. அப்போ இந்த சிம்ம ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட எல்லா விஷயங்களும் சக்சஸ் ஆகுங்க, கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். அதனால தான் நீங்கள் மற்றவங்களை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் மற்றவங்களை பற்றி எக்காரணத்தை கொண்டும் கவலைப்படாமல் உங்கள் வழியில் நீங்கள் நடந்து போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. இதுதான் முக்கியம், இதுதான் முக்கியமான நேரம். இதை நல்லா புரிஞ்சுக்காங்க. அப்போ நீங்கள் இந்த நேரத்தில் மீண்டும் எழுந்து நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியுங்க.
ஆனால் இப்போ போயிட்டு நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு பயம் வரும். பயம் வந்தால் நிம்மதி போயிடும். நிம்மதி போனால் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஒரு ஸ்டேபிளாக இருக்க மாட்டீங்க. அப்போ இது வரைக்கும் சிம்ம ராசிக்காரரோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கிறது தாங்க. அதாவது எப்படி சிவபெருமான் வந்து ஒரு கணம் காலை தூக்கி ஆனந்த தாண்டவம் ஆடுறாரோ, அதே போல் நீங்களும் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சிட்டிங்கன்னா அதை ஒத்த காலில் நின்று செஞ்சு முடிக்கக்கூடியவர்கள். அப்போ ஒத்த காலில் நின்று செயல்படும் போது உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க. நல்லா புரிஞ்சிக்காங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் தாங்க. அப்போ நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருக்கிறீங்களா? அப்போ அந்த சிவனை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களா? அப்போ அந்த சிவனுக்குரிய கோபமும் சிவனுக்குரிய வீரமும் சிவனுக்குரிய தைரியமும் உங்களுக்கு இல்லாமல் இருக்காதுங்க. அப்போ உங்களுக்கு பயம் வரலாமா? நீங்களே சொல்லுங்க. அதே போல் உங்களுக்கு பயம் வரலாமா? நல்லா கேட்டுக்காங்க. அதே போல் இந்த உலகத்தை ஜெயிக்க பிறந்தவர்களுக்கு எதுக்குங்க பயம்? அப்போ உதாரணத்துக்கு ஒரு போர்க்களத்துக்கு யாருங்க அங்கே போவாங்க? போர்க்களனாவே அங்கே வீரன் தானே இருப்பான். அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் வீரர்கள் தானே. அதே போல் சிவன் நீலகண்டனே வேதநாயகன் நீதி காவலனே. அப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்களும் நீதியின் காவலர்கள். அதே போல் உங்ககிட்ட தர்மப்படி இருந்தால் நீங்கள் உங்கள் உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டீங்க. அதே போல் அதர்மப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்க உயிரையும் எடுக்க நீங்கள் தயங்க மாட்டீங்க. இல்லைன்னா அவங்களுடைய உறவே எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் கட் பண்ணிட்டு வாழக்கூடியவர்கள். அது எந்த ஒரு நெருக்கமான சொந்தமான உறவாக இருந்தாலும் சரி, அது சரி இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணிட்டு வாழ்வீங்க. நீங்கள் எப்பயுமே எங்கேயுமே தனிச்சு செயல்படக்கூடியவர்கள்ங்க. அதே போல் சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் உங்களுடைய தனி பலத்தை அமைச்சா மட்டும்தான் உங்களுக்கு கூட்டணி செட் ஆகுங்க. அப்போ நீங்கள் ஒரு தனி பலத்தை காட்டக்கூடிய நேரம் இந்த நேரங்க. அப்போ சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனியாக இருங்க. நீங்கள் யானை பலம் கொண்டவர்கள். அதாவது நீங்கள் தனியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு யானை பலத்தை கொண்டவர்கள். உங்களை எப்பவுமே யாராலுமே வெல்ல முடியாதுங்க, அசைக்கவும் முடியாதுங்க. ஆனால் அசைக்க பார்ப்பாங்க, ஆனால் கண்டிப்பாக யாராலையும் உங்களை அசைக்க முடியாதுங்க. அதே போல் சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுக்கு வாராகி அம்மன் துணை கொண்டவர்களும் நீங்கள் தாங்க. அதாவது சும்மா ஏதோ ஒரு சாமியோட துணை கிடைக்குது அப்படின்லாம் இல்லைங்க. அந்த வாராகி அம்மனுடைய துணை கொண்டவர்கள். அதனால தான் உங்களை யாராலையும் அசைக்க முடியாதுங்க. ஏன்னா வாராகி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜேஸ்வரியோடைய படைத்தலைவிங்க. அந்த அம்பாள் ராஜ ராஜேஸ்வரியுடைய படைத்தலைவிங்க. இன்னொரு விஷயங்க சிம்ம ராசிக்காரர்களே, சிம்பிளாக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
முடிஞ்ச வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களே செம்பருத்தி பூவை கொண்டு நீங்கள் விநாயகருக்கு தொடர்ந்து அர்ச்சனை பண்ணுங்க. தினமும், அதாவது டெய்லியும் ஒரு பூவாவது நீங்கள் விநாயகருக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. அதே போல் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுடைய வீட்டில் இந்த உலக்கை இருக்கணுங்க. ஏன்னா இந்த உலக்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுடைய ஆயுதங்க. அப்போ உங்களை தோக்கவோ உங்களை வந்து யாரும் மிரட்டவோ முடியாதுங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. உங்களை தோக்க வைக்கவும் முடியாது, உங்களை மிரட்டி ஆளவும் முடியாதுங்க. அப்போ இனிமே நீங்கள் தாங்க ராஜா. அதே போல் இந்த உலக்கை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வீட்டில் துஷ்ட சக்திகள் உள்ளே வரவே வராதுங்க. நல்ல தெய்வங்கள் மட்டும்தாங்க உள்ளே வரும். அந்த வாராகி அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க சிம்மராசி அன்பர்கள். அதே போல் இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக்கை என்னன்னே தெரியாதுங்க. அதே போல் இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல்லாம் என்னன்னு கூட தெரியாதுங்க. ஆனால் அந்த காலத்தில் எல்லாருடைய வீட்டிலும் இந்த உலக்கை இருந்துச்சுங்க. அப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய வீட்டில் கண்டிப்பாக இந்த உலக்கை ஒன்று வாங்கி வையுங்க. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெல்ல முடியுங்க. அதே போல் சிவபெருமானையும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. அந்த சிவபெருமானுடைய முழு சந்தோஷமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அதே போல் இந்த சிவன், அதாவது வேத நீதியோடைய காவலன் இருக்கிறார் இல்லைங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே சிம்மராசிக்காரர்களே உங்களை தேவையற்ற புறம்பான வழியில் கண்டிப்பாக அழைச்சிட்டு போக மாட்டார். தேவையற்ற விஷயத்தில் உங்களை மாட்டி விடவும் மாட்டாருங்க. அதே போல் யாரெல்லாம் உங்களை தப்பாக பேசுகிறாங்களோ தப்பாக எண்றாங்களோ அவங்கள உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக சரணாகதி அடைய செய்வாருங்க. ஏன்னா எப்பவும் உள்ளம் உருகி வாழக்கூடியவர்கள் நீங்கள் மட்டும்தாங்க. அதே போல் நீங்கள் எப்பவுமே யாருக்கிட்டேயுமே ஓப்பனாக மனசை விட்டு இலகி பேசக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க. அப்போ என் அன்பு சிம்மராசி சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் தயக்கத்தை விட்டு வெளியே வாங்க, உங்கள் பயத்தை விட்டு வெளியே வாங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு அந்த வாராகி அம்மன் துணையோட நீங்கள் வெற்றி நடை வீர நடை போடுங்க. நீங்கள் போகிறது இப்போ சரியான ரூட்டுங்க. அது நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சிக்காங்க. நீங்கள் தயவு செஞ்சு அதை விலக வேண்டாம். இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வர விஷயங்க. தயவு செஞ்சு புரிஞ்சிக்காங்க. இப்போதான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி கிடைக்கும் நேரமாக அமைஞ்சி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சக்தியோட செயல்படக்கூடிய நேரமும் இதுதாங்க. அதனால் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரங்க, கெட்ட நேரம் கிடையாதுங்க. இந்த வழிபாடுகளை நீங்கள் மேலும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மேலும் சக்தி ஏற்பட்டு போர்க்களத்தில் ஜெயிக்கக்கூடிய பலம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. நீங்கள் எப்பவுமே தனித்து நின்னா மட்டுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. சிம்மராசி அன்பர்களே, தயவு செஞ்சு கவலைப்பட வேண்டாங்க. அதே போல் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சிக்காங்க சிம்மராசி அன்பர்களே, உங்கள் கிட்ட தான் மற்றவங்க வரணுமே தவிர மற்றவங்களை தேடி என்னைக்கு நீங்கள் போகக்கூடாதுங்க. தயவு செஞ்சு புரிஞ்சிக்காங்க.
அதே போல் நீங்கள் யாருக்கிட்டேயுமே கை கட்டி கூன் குறுகி இருக்க வேண்டிய அவசியமும் இல்லைங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் மற்றவங்க கிட்ட கூன் குறுகி கை கட்டி இருந்தீங்கன்னா, இந்த பழமொழி ஒன்று சொல்லுவாங்க தெரியுங்களா? யானைக்காதில் எறும்பு ஏறின கணக்காக நீங்கள் இருப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. அப்போ உங்களுடைய பலத்தை நீங்கள் இழந்துடுவீங்க. அதாவது எப்பயுமே காட்டுக்கு ராஜா சிங்கம் தாங்க. அதே போல் நீங்களும் சிங்கம் தாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் தாங்க ராஜா, நீங்கள் தாங்க ஆளக்கூடிய அதிபதியும் நீங்கள். அப்போ எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். அதே போல் மற்றவங்க கிட்ட கூன் குறுகி கை கட்டி நிற்க வேண்டிய அவசியமும் கிடையாதுங்க. இதை மட்டும் தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சிக்கிட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் போல்டாக இறங்குங்க. வெற்றி நிச்சயமாக உண்டுங்க. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் யானை பலம் கொண்டு மற்றவர்களை பயமுறுத்தக்கூடிய யமனாகவும் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் பல பேருக்கு நீங்கள் அந்த உங்களோட பலத்தை காட்ட மாட்டீங்க, தெரியாதுங்க. அதனால தான் சில பேர் உங்களை அலட்சியமாக நினைக்கிறாங்க. அதை நீங்கள் புரிஞ்சிக்காங்க. உங்ககிட்ட ஒரு கடவுள் சக்தி இருக்குங்க. அதை நீங்கள் புரிஞ்சிக்கிட்டா போதுங்க. அதாவது அந்த சிவபெருமானுடைய சிவ கடாசமே உங்ககிட்ட உள்ளதுங்க. அதே போல் அந்த வாராகி அம்மனுடைய அனுகூலமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குதுங்க. இந்த சிவகடாசமும் வாராகி அம்மனுடைய அனுகூலம் இது ரெண்டுமே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஸ்பெஷலுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் தர்மமும் இதுதாங்க. அப்போ இந்த நேரம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அந்த கடவுளுடைய அனுகூலமும் எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குதுங்க. அதை விட்டுட்டு இந்த நேரத்தில் உங்களுக்கு என்னை தனிச்சு விட்டுட்டாங்க, நமக்கு யாரும் இல்லையே, ஏதாவது நமக்கு ரிமார்க்கு வந்துடுமா, இல்லை நம்ம பேரை கெடுத்துடுவாங்களா, பண்ணிடுவாங்களா, ஐயோ நம்மளை பற்றி யாராவது ஏதாவது அவதூறாக பேசுவாங்களோ, ஐயோ கடவுளே இது உனக்கு தெரியலையா, எனக்கு ஒரு நல்ல வழியை காமிக்க மாட்டியா அப்படின்லாம் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், உங்களுக்கு அந்த ஆழகால கண்டனே உங்கள் கூட இருக்கிறாருங்க. அந்த சிவபெருமானே உங்கள் கூட இருக்கிறதுனால அதனால் உங்களுக்கு தோல்வி என்பதே உங்களுக்கு இல்லைங்க. அதே நேரம் உங்களை யாராலையுமே தோற்கடிக்கவும் முடியாதுங்க. அப்போ நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? அதே போல் உங்கள் தைரியத்தை ஏன் நீங்கள் குறைச்சிக்கிறீங்க? தயவு செஞ்சு சிம்மராசி அன்பர்களே தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க. அதே போல் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் வீட்டில் ஒரு சிங்கத்தோடைய புகைப்படத்தை வாங்கி உங்கள் வீட்டு வாசலில் வையுங்க. அந்த ஜெய்தேவி துர்கையோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதாவது துர்கை பரமேஸ்வரியோடைய அனுகிரகம் உங்களுக்கு இருந்தால் மட்டுமே சிம்மராசி அன்பர்களே என்றைக்குமே நீங்கள் ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் ஆக முடியுங்க. அதே அந்த துர்கை பரமேஸ்வரியோட அனுகிரகம் உங்களுக்கு இல்லைன்னா சிம்மராசி அன்பர்களே நீங்கள் உங்களுடைய பவரை இழந்துடுவீங்க, உங்களுடைய சக்தி இல்லாமல் போயிடுங்க. ஆகையால் சிம்ம ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே சொல்கிறேங்க, ஆளுமை திறன் கொண்டவர்களும் நீங்கள் தாங்க.
முடிஞ்ச வரைக்கும் சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமை நாட்களில், அதாவது பார்த்தீங்கன்னா அதே போல் மாதந்தோறும் வரக்கூடிய மாத சிவராத்திரி நாட்கள், திங்கட்கிழமை மற்றும் மாத சிவராத்திரி நாட்கள், இந்த நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சிவபெருமானை பரிபூர்ணமாக வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதே போல் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு நான் தெய்வ பலத்தோடு சொல்கிறேன், நீங்கள் அமோகமாக இருப்பீங்க. எந்த ஒரு குறையும் உங்களுக்கு நிச்சயமாக வராது. இந்த நேரம், இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக உள்ளது. ஆகையால் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் பயப்படாதீங்க. அதே போல் தைரியமாக இருங்க. என்றைக்குமே சிங்கம் போல தனிச்சு இருந்து செயல்படுங்க. வெற்றி நிச்சயங்க. அதாவது நம்ம வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் பொது பலன்களே. அதாவது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் 75% பலிக்குங்க. மீதி இருக்கக்கூடிய 25% உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தின்படி மாறுபடுங்க. அதனால் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் போதுமானதுங்க. ஆன்மீகம் என்பது எளிமையே மற்றும் நம்பிக்கையே. இறைவனடி தொழுது இந்த வீடியோ பதிவை நாங்கள் முடிக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.